ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எலும்புகளோட உள்ள பீசஸா இருந்தா ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறையும் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா அது கூடயே தேவையான அளவுக்கு உப்பும் தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தது மாதிரி நீங்க கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது அப்படியே 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ உப்பு காரம் பிடிச்சி அந்த பீசஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது ஊறி வந்ததுக்கு அப்புறமா குக்கர்ல ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அரை ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க. அது அதிகமா சேர்த்தீங்கன்னா அதனுடைய வாசனை வேற மாதிரி போயிரும். அதனால பார்த்து கரெக்டா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தீயை கொஞ்சம் மிதமா வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயினுடைய சூடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிதமான சூட்டுல இருக்கிற மாதிரி பார்த்து இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிராம பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட 2 பல்லாரியை சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். இந்த பல்லாரி வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிடலாம். இதுல நீங்க சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யறதா இருந்தா கூட செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ உப்பு போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமா வதங்கி வந்துடும். இதை குக்கர்ல செய்யறதுனால ரொம்ப நேரம் வதக்கணுங்கிறது கிடையாது. நல்லா இந்த அளவுக்கு செவந்து வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சிக்கன் பீசஸை ஊற வைக்கும் போதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். அதனால பார்த்து பக்குவமா சேர்த்துக்கோங்க. எப்பவுமே சிக்கன் மட்டனுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷா அரைச்சி சேர்த்தீங்கன்னா மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். பாத்திரம் அடி பிடிக்காதபடி அதனுடைய பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமும் ஒரு தக்காளி பழமும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. புதினாவுடைய மனம் பிடிக்கணும், ஒரு 4-5 இலைகளோட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டா அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. முதல்ல நீங்க தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுக்கும் போச்சுல அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா ஒரு முறை வதங்கி வந்துருச்சு. இப்ப இந்த சமயத்துல நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்தரலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறதுனால இந்த சமயத்துல நீங்க பார்த்து பக்குவமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. உப்புமே நீங்க பார்த்து சேர்த்துக்கிடணும். ஏற்கனவே நம்ம ஊற வைக்கும் போச்சுல போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்கும் போச்சுல போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு சமயத்திலையும் உப்பை பார்த்து பக்குவமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. சிக்கன் பீசஸ்ல இருந்தே நம்மளுக்கு நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அதனால நீங்க மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிரா இருக்கணும். புளிச்ச தயிரா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லைட்டாக அந்த குழம்பே புளிச்சது மாதிரி ஆயிரும். அதனால ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. தக்காளி பழமும் நம்ம சேர்த்துருக்கனால பார்த்து அதனுடைய அளவை பக்குவமாக சேர்த்துக்கிடணும். இந்த தயிர் சேர்க்கறதுனால இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வரும். அதுக்காக தான் இப்போ பாருங்க, அந்த தயிரும் அந்த சிக்கன் பீசஸ்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியுமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம கிரேவியோ குழம்போ வைக்கல, நம்ம கூட்டாக தான் செய்ய போகிறதுனால இது திக்காக தான் இருக்கணும். அதனால தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுலேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பாதி குக் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்க, ஒரு விசில் அடிச்சு நான் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறேன். எந்த அளவுக்கு சூப்பராக சிக்கன் பீசஸ்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்க. அப்படியே கம கமன் மணக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த சமயத்துல ஒரு அட்டை கலந்து விட்டுட்டு நீங்க ஸ்டவ்வை ஆன் பண்ணிருங்க. ஆன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கடைசியில தான் சேர்க்கணும். அடுத்ததா கொஞ்சம் கசூரி மேத்தியும் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. இதுல வந்து கசூரி மேத்தியும் கொத்தமல்லி தலையும் நீங்க கண்டிப்பா சேர்க்கணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது, ஒரு மணத்துக்காக தான் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு பக்கத்துல இருந்து கலந்து விட்டுட்டீங்கன்னா நல்லா கூட்டு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுக்கு ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்டா இருக்கும். எப்பவுமே சண்டே ஆனா நம்ம சிக்கன் எடுத்து செய்யறது வழக்கமா இருக்கும். அதனால சண்டே அப்போ ஒரு முறை கண்டிப்பா இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.